திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் 24 வார்டுகள் உள்ளது. இங்கு 20வது வார்டில் வசிக்கும் ரத்னம் என்பவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பரிமளா என்பவரை காதல் திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற நகர்மன்ற தேர்தலில் திமுக சார்பில் பரிமளா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த நிலையில் பரிமளா என்பவர் சாதி சான்றிதழை தனது கணவரின் SC சான்றிதழை வைத்து தான் SC என போலியாக சான்றிதழை தயாரித்து அதனை தேர்தல் அதிகாரிகளிடம் வழங்கி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இது குறித்து அப்பகுதியினர் கண்டறிந்து ஆவணங்களை கைப்பற்றி சரிபார்க்கும்போது அவர் போலியாக ஆவணங்களை தயார் செய்துள்ளது உறுதியானது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் ஆகியோரிடம் கேட்கும்போது ரத்னம் என்பவரின் சாதி சான்றிதழ் வைத்து அவரின் மகள் சங்கீதாவுக்கு மட்டுமே சாதி சான்றிதழை வழங்கியதாக கூறியுள்ளனர். ஆனால் இதனை மாற்றி காசினால் பரிமளம் என்ற பெயரை பரிமளா என்று கெஜெட்டில் மாற்றி போலியாக ஆவணங்களை தயாரித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பரிமளாவின் தொலைபேசியில் அப்பகுதியைச் சேர்ந்த நபர் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தான் செய்தது தவறு, தங்களின் காலில் கூட விழுகிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என கதறி அழும் ஆடியோ தற்போது வைரலாகி வரும் நிலையில் போலியாக ஆவணங்களை தயாரித்து கொடுத்த பரிமளா மற்றும் அதற்கு துணையாக இருந்த அரசு துறை அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவரை பதவி நீக்கம் செய்து கைது செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அப்ப ஏதோ காசு கொடுத்து உங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க.
ஐயோ, ஒரு ரூபா கூட நான் யாருக்கும் கொடுக்கலண்ணா.
அது எப்படிக்கா?
சத்தியமா சொல்றேன். என் பிள்ளைங்க மேல, எங்க வீட்டுக்கார மேல உண்மையாலுமே நான் சொல்றேன், யாருக்கும் நான் 10 காசு கொடுக்கல. ஏரியாக்குள்ளேயும் காசு நான் கொடுக்கலண்ணா. ஏரியால நான் வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது செஞ்சனால என்கிட்ட யாருமே காசு வாங்க மாட்டேங்கிறாங்க.
அவங்க காசு வாங்க மாட்டாங்க. சீட்டு எப்படி கொடுத்தாங்க?
சீட்டுக்கு நல்லா காசே கொடுக்கலண்ணா. அந்த 4000 ரூபா நான் 4000 ரூபா போய் கட்டுவோம் பாருங்க அந்த இதுக்கு.
எதுக்கு?
இந்த அந்த என்னது பூத்து அந்த இதுக்கு போய் கட்டுவோம் உடனே சீட்டுக்கு.
ம்.